அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் கேரட் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான முறையில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். டக்குன்னு ஒன் பாட்டில் பண்ணிடலாம். இந்த கேரட் கூட்டு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 கேரட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையுமே நறுக்கி சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம், இல்லை கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணும்போது நமக்கு வந்து கூட்டு நல்லா திக்காக நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். பருப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மசாலா தூள், அதாவது சாம்பார் தூள் இல்லையா, அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, நான் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கூட்டு நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணியோட அளவை வந்து குறைச்சிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு 2 விசில் வச்சு எடுத்தால் போதும். நமக்கு வந்து கேரட்டு பருப்பு எல்லாமே நல்லா வெந்து கிடைக்கும். பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் துவரம் பருப்பு கடலைப்பருப்பு சேர்க்குறீங்க அப்படின்னா விசில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் மட்டும்தான் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா நமக்கு வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு மத்து வச்சு லைட்டாக அந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க. நமக்கு அந்த கூட்டு கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சதுக்கப்புறமா அதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரெண்டும் மிக்ஸ் சேர்த்து. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா இதுவுமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கூட்டில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான கேரட் கூட்டு ரெடி ஆகிடும். இந்த கேரட் கூட்டு அப்படியே ரைஸில் போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். மீன் குழம்புலாம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நெய் சேர்த்து சோறில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.